அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். வகால النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகில்லாஹ் ஹைதுமா குன்த். அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நம்மீது நின்று நிலவட்டுமாக. நமக்கும் நம்முடைய பெற்றோர், குடும்பத்தார், மனைவி, மக்கள் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நபியினுடைய ஜியாராவையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழக்கூடிய உயர்ந்த நசீபையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாழும் காலங்களில் நோயில்லாத மன அமைதியான நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர், குடும்பத்தார், மனைவி, மக்கள் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கும் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று திருக்கலிமா சொல்லி மரணமாகக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர், குடும்பத்தார், மனைவி, மக்கள் அத்துணை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாலிக் இப்னு தீனார் அல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாபியீன்களில் முதன்மையானவர்கள். தாபியீன்களில் பிரபலம் பிரபலியமான ஒரு சூஃபி, ஹதீத்துக்களை வல்லுநராக அவர்கள் திகழ்ந்தார்கள். ஹாஃபிதுல் குர்ஆனாக இருந்தார்கள். உலக ஆசையை அப்புறப்படுத்தி வாழ்ந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க மறுமைக்காக வாழ்ந்தார்கள். ஒரு செய்தியை படிக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கு எல்லோருடைய உணவில் பெரும்பகுதியான நேரங்களில் இறைச்சி இல்லாமல் நாம் சாப்பிடுவதில்லை.
ஹசனுல் ப மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில இறைச்சியை எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்களாம். எதற்காக வேண்டி? மறுமையை நினைத்து. உலகத்தினுடைய பற்றற்ற வாழ்க்கை அது. இறைச்சியை எடுத்துக்கவே மாட்டாங்களாம். எப்பவும் இறைச்சி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, ஹஜ்ஜு பெருநாளில் அவர்களுக்கு வரக்கூடிய அந்த உல்ஹியாவுடைய அந்த இறைச்சியை சுன்னாவின் அடிப்படையில் அதை சாப்பிடுவார்கள். இறைச்சியை கூட அவர்கள் ஒதுக்கி மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். இப்படி இந்த செய்தியை பார்க்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கின்றது. எத்தனை விதவிதமான உணவுகளை சமைத்தும் கூட இன்றைக்கு எத்தனை குறைகளை நம்முடைய குடும்பங்களில் நாம் சொல்லி இன்றைக்கு சாப்பிடுகின்றோம். ஹதீஸ்ல வருது இல்ல, மஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கூட உணவு சாப்பிடக்கூடிய நேரத்துல எந்த நேரத்திலையும் அவங்க என்ன செய்தது கிடையாது, குறை சொன்னதே கிடையாது. பிடிச்சா சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா எஞ்சி போயிடுவாங்க. இன்றைக்கு விதவிதமான உணவுகளை நாம் சாப்பிடுகின்றோம், உண்ணுகிறோம். அதற்கு அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நல்லோர்கள், சாலிகின்கள், நாதாக்கள் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், மறுமைக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். சுலைமானு தைமி ரஹ்மகுல்லா அவங்க சொல்றாங்க, மாலிக் இப்னு தீனார் ரஹ்மகுல்லா அவர்களை போன்று இந்த உலகத்துல என்னுடைய வாழ்க்கையில பற்றற்று உலகை மறந்து வாழ்ந்தவர்களை நான் வேற யாரையுமே நான் பார்க்கலன்னு சொன்னாங்க. அவங்கள மாதிரி ஒரு ஆளை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சுலைமானு தைமி ரஹ்மகுல்லா சொல்றாங்க. கண்ணியம் நிறைந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய காலத்தில் அவர்கள் பிறந்தார்கள். சஹாபாக்களில் பிரபலியமானவர்களை சந்தித்தார்கள். சிஹாவு சித்தா என்று சொல்லக்கூடிய ஹதீத் கிரந்தங்களில் அவர்களுடைய ஹதீத் என்பது இருபதுக்கும் மேற்பட்ட ஹதீதுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக புகாரி போன்ற ஹதீத் கிரந்தங்களில் அவருடைய ஹதீத் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, மிகப்பெரிய மேதையாக, மிகப்பெரிய சூஃபியாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த சூஃபியினுடைய வாழ்க்கைக்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மார்க்கத்திற்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. இப்னு குதாமா கிதாபு தவ்வாபின் அப்படிங்கிற கிதாபுல ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாத்துக்குமே தெரியும், மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து படித்தோம் என்று சொன்னால் ரொம்ப பிரபலியமான செய்தி என்னன்னு சொன்னா அவர்களுக்கு கிடைத்த தௌபா. அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, ஒரு கட்டத்துல மதுவும் அவர்களும் ஒன்றாக இருந்தார்கள். மது இல்லாம இருக்கவே முடியாது. வெளியே போனாலும் சரி, வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி, எல்லா நேரங்கள்லையும் மதுவோடு இருப்பாங்க. மது குடிக்காம இருக்க முடியாது. உச்சக்கட்ட மது பிரியர் அவர். அவங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்தது, ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பிள்ளை. அந்த பிள்ளைக்கு இரண்டு வயது ஆகுது. என்னதான் உச்சத்துல மதுவனுடைய போதையில உள்ள வந்தாலும் பிள்ளைகள்கிட்ட, அவருடைய பிள்ளைகிட்ட எப்பவுமே விளையாண்டுக்கிட்டே தூங்குவார். வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டுனா பிள்ளையோடு விளையாடுவாங்க. அந்த பிள்ளை தந்தையோடு விளையாடும். மது அந்த சாராயத்தை கிண்ணத்துல ஊற்றி வச்சிருப்பாங்க. அந்த பிள்ளை விளையாடக்கூடிய நேரத்தில் என்ன செய்திடும் அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த சாராயத்தை தூக்கி தட்டி விட்டுரும். தன்னுடைய உடை ஃபுல்லாக ஆயிரும். இப்படி தான் தன்னுடைய வாழ்க்கையை கடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்களுடைய மகள் ஃபாத்திமா இரண்டு வயது கடக்கின்றது. இரண்டு வயதுல வஃபாத் ஆயிருச்சு. மகள் மேல் உச்சக்கட்டமான பாசம், அலாதியான பாசம். பெண் பிள்ளைகள் மீது யாருக்குத்தான் பாசம் இல்லாமல் இருக்காது. பிள்ளைகளின் மீது யதார்த்த பாசம் இருந்தாலும் கூட பெண் பிள்ளைகளின் மீது கூடுதல் பாசம் இருக்கும்ல. அப்போ வஃபாத் ஆகிட்டாங்க. மிகப்பெரிய துக்கத்தில் இருக்கிறாங்க. பிள்ளை வஃபாத்தானதற்கு பிறகு அதிகமாக மதுவை எடுத்துக்கொள்கின்றார்கள். ஒரு நாள் பராத்தினுடைய இரவு, ஷாபான் மாதம் இரவு வீட்டிற்கு வருகிறார். வந்துவிட்டு இஷா தொழுகையினுடைய நேரம், மது அருந்திவிட்டு அப்படி தூங்கிடுறாங்க. தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அவர்களுக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னு சொல்லிட்டுனா, மறுமை மறுமை பெருவழி, மஹ்ஷர் மைதானம், எல்லோரும் ஓடுகிறார்கள், மறுமையில் அவர் இருக்கின்றார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் பின்னாடி பார்க்குறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு விலங்கு. அந்த விலங்கு ஊது அப்படி ஊதுச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா அதனுடைய வாயில இருந்து நெருப்பு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான, பார்ப்பதற்கே பயங்கரமான ஒரு விலங்கு பின்னாடி இருந்து பா வருது. பின்னாடி பார்க்குறாங்க. பின்னாடி பார்த்துட்டு அப்படியே ஓடுறாங்க, பயந்து போய் ஓடுறாங்க. இடையில ஒரு பெரியவரை பார்க்குறாரு. பார்த்தவொன்னே அந்த பெரியவர்கிட்ட போய் சொல்றாரு, எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்களேன், என்னை காப்பாத்துங்களேன், ஒரு விலங்கு என்னை துரத்தி வருகிறது, என்னை பா காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னாரு, ஆனால் ஐஃபுன் வஹாதா அக்வா மின்னி, எப்பா நான் ரொம்ப பலகீனமான ஆளு, அந்த விலங்கு என்னோட ரொம்ப பலமானது, என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்ப ஓடுறாரு, ஓடுகிறார் ஓடுகிறார். எங்க ஓடுறார் அப்படின்னு சொல்லிட்டுனா நரகத்தினுடைய எல்கைக்கு வருகிறார். நரகத்தினுடைய பக்கத்துல வந்துட்டாரு. ஒரு சத்தம் கேட்கிறது, ஒரு சத்தம் கேட்கிறது. இர்ஜி ஃபலஸ்தமின் அஹ்லிஹா, மாலிக்கே நீ திரும்ப போயிரு, நீ வரக்கூடிய இடம் இந்த இடம் கிடையாது, நீ எங்க வந்திருக்க? நரகத்துக்கு வந்திருக்க, நீ வரக்கூடிய இடம் நரகம் கிடையாது, நீ திரும்ப போயிரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்து திரும்ப ஓடுறாங்க. அங்கிருந்து திரும்ப ஓடி வராங்க. அதே பெரியவரை பார்க்குறாங்க. அந்த பெரியவர் சொல்றாரு, நான் ரொம்ப பலகீனமானவன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளுங்க. அந்த ஒரு மலை குன்று தெரியுது தெரியுமா, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. போகிறாங்க, அந்த மலை குன்றுக்கு போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் பார்த்தா சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைகள்ல திடீர்னு ஒரு புள்ள வந்து கையை பிடிச்சி, ஏன் அபத்தி அருமை தந்தையே அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளைய பார்க்குறாங்க. தன் வஃபாத்தான தன்னுடைய பிள்ளை ஃபாத்திமா. கணவனோட பிள்ளையை பார்த்தோன்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அந்த பிள்ளையை தூக்கி மடியில தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க. அந்த பிள்ளை தாடையை தடுகிறது, தாடியை இழுக்கிறது, வலது கையால் தந்தையினுடைய கன்னத்திலே அடிக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளை கேட்குது, வாப்பா, அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளம் அல்லாஹுவை நினைத்தும் அல்லாஹுவை பயப்படக்கூடிய நேரம் வரலையா அப்படின்னு கேட்குது. ஈமான் கொண்டுட்டு அல்லாஹ்வை நினைச்சிட்டு இன்னும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நேரம் உங்களுக்கு வரலையான்னு கேட்ட உடனே அந்த அந்த நேரத்தில் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்பு ஏற்பட்டு விட்டது. கேட்குறாங்க, கனவுலேயே கேட்குறாங்க, ஏம்மா ஒரு பெரிய விலங்கு என்னை துர துரத்திட்டு வந்துச்சுலம்மா, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அந்த பிள்ளை சொல்லிச்சு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த மிக மோசமான பாவங்கள் அது. சரிம்மா, ஒரு வயசான ஒரு பெரியவர் வெண்ணிற ஆடையில நறுமணம் பூசிட்டு இருந்தார் தெரியுமா, அவர் யாருன்னு கேட்டாங்க. நீங்க செய்த சின்ன சின்ன அமல் அது. இந்த சின்ன சின்ன அமலால் நீங்க செய்த பெரிய பாவங்களை சரி செய்ய முடியல, அதனாலதான் உங்களுக்கு உதவி கிடைக்கல. சரிம்மா, நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. பாத்திமாட்ட கேட்டாங்க. அந்த அந்த பிள்ளை சொல்லிச்சு, நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகள், என்னை போன்று பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள்லாம் அங்கே இருக்கிறோம். நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துல அனுப்பக்கூடிய நேரத்துல எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் சிபாரிசு செய்து எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் சொர்க்கத்துக்கு கூட்டு போவோம், அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சொன்னோன்னா கனவு முடிஞ்சிருச்சு. காலையில விழிக்கிறாங்க. மது போதையில இருந்தவங்க நல்ல முழுமையான சிந்தனையோடு இருக்கிறாங்க. பள்ளிக்கு போறாங்க, தௌபா செய்கிறாங்க. அதற்கு பிறகு மிகப்பெரிய வலியாக, மிகப்பெரிய சூஃபியாக அவர்களுடைய வாழ்க்கையில் மாறுகிறார்கள் என்பதை தான் நம்ம பார்க்க முடிகிறது.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டுனா, நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட பாவம் செய்பவர்களை நாம் மட்டமாக நினைத்து விடக்கூடாது. இன்னைக்கு சமூகத்துல ஒரு செய்தி அப்படி இருக்குது, பாவம் செய்யறவங்களை பார்த்தாலே ஒதுக்குறது, அவர்கள் பற்றி பேசுறது, அவர்கள் பற்றி தரக்குறைவான வார்த்தைகளை சமூக பக்கங்களில் எழுதுறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடினால் ஒரு கட்டத்தில் நம்மை விட தீனை மிகப்பெரிய அளவில் கொடுப்பான். இந்த சம்பவத்தை படிக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னுடைய கிளாஸ்மேட் ஒரு பையன் ஹாப்ஸா, அவ வாப்ப வந்து எப்படின்னு சொன்னால், நாங்கள் மதரசாவில் ஓதிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் மதரசாவுக்கு வருவார். மதரசாவுக்கு வந்தாலே அவர் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ஒர்க்கர். அவர் மதரசாவுக்கு வந்தாருன்னு சொல்லிட்டுனாலே ஃபுல் மப்போடி தான் வருவார். அவரால் நடக்க முடியாது. ஆனால் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லிட்டுனா, அவர் செய்யக்கூடிய நல்ல விஷயம், மதரசாக்குள்ளே வராமல் ஆட்டோலேயே உட்காந்துருவார். கூப்பிட விடுவார் பையனை, போய் பார்ப்பாங்க. இப்படி போயிட்டே இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டுனா, வீட்டுக்கு போனால் எல்லா நேரத்துலையும் பார்த்தா அவர் ஃபுல் மப்போடியே இருப்பார். அல்லாஹ் எவ்வளோ பெரிய நசீபை கொடுத்தான்னு சொன்னால், பிள்ளைகள்லாம் முடிவு பண்ணாங்க, வாப்ப மதுவிலே இருக்கிறாரா, கொஞ்சம் அவரை கொஞ்சம் மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு அனுப்பிச்சி விட்ருவோம், வாப்ப திருந்தணும்னு சொல்லி ஹஜ்ஜிக்கு அனுப்பிட்டாங்க. ஹஜ்ஜிக்கு முன்பாக எப்படி இருந்தாருன்னா முழுக்க முழுக்க மதுவுல இருந்தார். அல்லாஹ் எப்படி ஈமான கொடுக்குறான்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஹஜ்ஜுக்கு முன்பாக முழுக்க முழுக்க மதுவுல இருந்தாரு. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாரு. அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி போனது என்று சொன்னால், எப்போ வீட்டுக்கு போனாலும் சரி, வீட்டு வாசல்ல ஒரு முசல்லா இருக்கும். ஒன்று தொழுகுவாரு, அல்லது அந்த முசல்லாலேயே தூங்கிடுவாரு. தொழுகுவாரு, தொழுது முடிச்சுட்டு முசல்லாலேயே தூங்கிடுவாரு. கண்ணியம் நிறைந்தவர்களே, வஃபாத்தாக கூடிய நேரத்தில் நாம் பார்த்தோம், அதே முசல்லாவில் தொழுத நிலையிலேயே அவர் ரூஹ் பிரிந்து விட்டது. என்ன பாக்கியம் இது! ஆக இந்த உலகத்துல யாராச்சும் பாவம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அவர்களை நாம் மட்டமாக நினைத்து விடக்கூடாது, அவர்களை கேவலமாக நினைத்து விடக்கூடாது. இரண்டு விஷயங்களை நாம் கையாள வேண்டும். ஒன்று, அந்த பாவத்திலே இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு நாள் வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு திருடன் வந்துட்டான். ஒரு திருடன் வந்துட்டான். திருடன் வந்து எல்லாத்தையும் புரட்டி பார்க்குறான், பெருசாக ஒன்றும் கிடைக்கல. ஏதாச்சும் விலை உயர்ந்த பொருள் தானே தூக்கிட்டு போவாங்க, எதுவுமே கிடைக்கல. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் கேட்குறாங்க, எப்பா லம் தஜிது ஷைஅம் மினத் துன்யா, எப்பா துன்யால இருந்து துன்யாவை ஆசைப்பட்டு ஏதாச்சும் கிடைக்குன்னு சொல்லி வந்த ஒன்றுமே கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றுமே கிடைக்கலையா? ஒன்றும் கிடைக்கல. மறுமைக்காக வேண்டி எதையாச்சும் நீ வச்சிருக்கியா? மறுமைக்காக வேண்டி எதையாச்சும் நீ வச்சிருக்கியா? நீ வேணா சொல்லு, மறுமைக்காக வேண்டி என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதை வேணா உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
மறுமைக்காக வேண்டி நான் உனக்கு தரேன்னு சொன்ன வார்த்தை மிகப்பெரிய மாற்றத்தை அந்த திருடனுக்கு ஏற்படுத்துச்சு. அவர் உடனே எனக்கு ஏதாச்சும் தாங்களேன், மறுமைக்கான செய்தியை தாங்களேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாரு. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, நீ போ, ஒழு செய்துட்டு வா, ரெண்டு ரக்கா தொழுவுன்னு சொன்னாங்க. அந்த திருடன் போனான், ஒழு செய்துட்டு ரெண்டு ரக்கா தொழுதான். இரவில் பேச ஆரம்பித்தார்கள். காலை வரை உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். திருட்டு பழக்கத்தை விட்டான் மாத்திரமல்ல, வெளியே வந்தாங்க. காலை ஃபஜ்ரு தொழுகைக்கு பள்ளிக்கு வராங்க. அப்படி பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்துல ஊர்ல உள்ள மக்களுக்கு தான் தெரியும், மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க ஒரு திருட திருடனை கூப்பிட்டு வராங்களே, இவன் மோசமானவன்லாம் தெரியும். எல்லாரும் கேட்டாங்க, என்ன இவரோ இவரை கூப்பிட்டு நீங்க அலையிறீங்களா, சுத்துறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, திருடு திருடுவதற்காக வேண்டி என்னுடைய வீட்டுக்கு வந்தான், திருடுவதற்காக வேண்டி என்னுடைய வீட்டிற்கு வந்தான், நான் அவருடைய உள்ளத்தை திருடிவிட்டேன். அவர் திருந்திட்டாரு, இனிமேல் அவர் திருட மாட்டார் என்று அவர் உறுதி எடுத்து விட்டார் என்று திருடனையும் கூட மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் மாற்றினார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பாவிகளை நீங்கள் வெறுக்காதீர்கள், பாவம் செய்தவர்களை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், பாவம் செய்தவர்களை நீங்கள் கேவலமாக நினைக்காதீர்கள். நாம் செய்ய வேண்டியது பாவத்தை தான் வெறுக்க வேண்டும், பாவம் செய்பவர்களை வெறுக்க கூடாது என்ற ஒரு படிப்பினை அவருடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மேன்மக்களை போன்று வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாமும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையும் நல்லோர்களுடைய வாழ்க்கையை போன்று எடுத்து வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.